இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கடைக்குள் நுழைந்து பெண்களுக்கு மிரட்டல், சென்னையை சேர்ந்த போதை ஆசாமி கைது. பாமக தொகுதி செயலாளருக்கு அரிவாள் வெட்டு, புதுச்சேரி அருகே பதற்றம். புதுச்சேரியில் கவரிங் நகை கடைக்குள் புகுந்து சிகரெட் பற்ற வைக்க வத்திப்பெட்டி கேட்டு அங்கிருந்த பெண்களை ஆபாசமாக பேசி மர்ம நபர் கொலை மிரட்டல் விடுக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ரெயின்போ நகர் அருகே நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் நிவா பிரைடல் என்ற கவரிங் நகை கடை இயங்கி வருகிறது. இங்கு மூன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றிரவு சுமார் ஒன்பது மணி அளவில் மது போதையில் கடைக்குள் நுழைந்த நபர் அங்கு வேலை பார்க்கும் பெண்களை பேபி என்று அழைத்து அவர்களிடம் வம்பிழுக்கும் சம்பவம் நடந்துள்ளது. சிகரெட்டை பற்ற வைக்க வத்திப்பெட்டி தரவில்லை என்றால் கொலை செய்வேன் என்று மிரட்டல் விடுவதும் ஆபாசமாக கொச்சையாக பேசுவதும் அரங்கேறியுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் போதை கலாச்சாரத்தால் பெண்களின் பாதுகாப்பு மிக மோசமாக மாறி வரும் நிலையில் கடுமையான நடவடிக்கைகளை காவல்துறை எடுக்க வேண்டும் என கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. புதுச்சேரியில் தனது தொகுதி விவசாயிகளுக்கு இலவச டிராக்டர் வழங்கிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கிய டிராக்டரை விவசாயிகளுடன் ஓட்டி மகிழ்ந்தார். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் ரேஷன் கடைகளில் புதுச்சேரி அரசு அறிவித்த ரேஷன் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் காட்டேரிக்குப்பம், லிங்காரெட்டிப்பாளையம், சந்தை புதுக்குப்பம் உள்ளிட்ட ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து சந்தை புதுக்குப்பம் கிராம விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இலவசமாக டிராக்டர் வழங்கப்பட்டது. அந்த டிராக்டரை விவசாயிகளுக்கு வழங்கிய அமைச்சர் நமச்சிவாயம் விவசாயிகளுடன் டிராக்டரை ஓட்டி பார்த்து மகிழ்ந்தார். இதனை அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் கைத்தட்டி உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு சிறுமி அமைச்சரிடம் ஆட்டோகிராஃப் வாங்கியும் சென்றார். சந்தை புதுக்குப்பம் கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு வழங்கப்பட்டுள்ள இந்த டிராக்டரை சந்தை புதுக்குப்பம், காட்டேரிக்குப்பம், லிங்காரெட்டிப்பாளையம், மண்ணாடிப்பட்டு உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் அந்த டிராக்டரை இலவசமாக விவசாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி சாரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி சூர சம்ஹார பிரம்மோற்சவ விழாவையொட்டி திருத்தேரோட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி சாரம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கந்தசஷ்டி சூரசம்ஹார பிரம்மோற்சவ விழா இரண்டாம் தேதி காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கந்தர் சஷ்டி விழாவையொட்டி தினந்தோறும் சுப்பிரமணிய சுவாமி பல்வேறு வாகன சேவையில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து சூரசம்ஹார விழா திருக்கல்யாண வைபவத்தை தொடர்ந்து திருத்தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக முருகப்பெருமானுக்கு மகா அபிஷேகம் தீபாராதனை நடைபெற்று அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் திருத்தேரில் வைக்கப்பட்ட முக்கிய வீதிகளின் வழியாக அரோகரா அரோகரா கோஷத்துடன் திருத்தேர் பவனி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர். கண்டமங்கலம் அருகே பாமக தொகுதி செயலாளரை வெட்டி கொலை செய்ய முயற்சி. உயிருக்கு ஆபத்தான நிலையில் சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திருபுவனையில் உள்ள Whirlpool India limited washing machine தயாரிக்கும் கம்பெனியில் ஊழியராக பணியாற்றி வந்த புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் செயலாளர் அச்சுதன் நேற்றிரவு பணி முடிந்து மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது கண்டமங்கலம் அடுத்த சேஷாங்கனூர் அருகே மர்ம நபர்கள் வழிமறித்து வெட்டி கொலை செய்ய முயன்றுள்ளனர். இதில் படுகாயம் அடைந்தவர் ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மேல் சிகிச்சைக்காக சென்னை மியாட் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து கண்டமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம ஆசாமிகளை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் வியாபாரியை மிரட்டி பணம் பறித்த ஆய்வாளரை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என அதிமுக வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சின்ன சிறிய மாநிலமான புதுச்சேரியில் ஒரு டிஜிபி, இரண்டு டிஐஜி, நான்கு எஸ்எஸ்பி, இருபத்தி ஒரு எஸ்பிக்கள், நூற்றுக்கணக்கான இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் உள்ளிட்டவர்கள் இருந்தும் மது, மங்கை, சூதாட்டம், போதைப்பொருள் நடமாட்டம், சட்டவிரோத செயல்கள், கலாச்சார சீரழிவுகள் இவைகள் அனைத்தும் நடைபெறுவதாகவும், புதுச்சேரி நகர பகுதியில் ரெஸ்டோ பார்களில் பாலியல் உடலுறவுக்காக வெளி மாநில இளைஞர்கள் வார இறுதி நாட்கள் தஞ்சம் அடைகின்றனர். பல்வேறு ரெஸ்டோ பார்களில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க கஞ்சா, ஆயில் மெத், ஹெராயின் போன்ற வீரியமிக்க போதைப் பொருட்கள் சர்வ சாதாரணமாக விற்பனை செய்யப்படுகின்றன. கடந்த சில தினங்களுக்கு முன்பு உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சமுடன் பிடிபட்ட நபர் சம்பந்தமாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தன.
இதில் காவல்துறையின் தீவிர விசாரணைக்கு பிறகு அங்கு பணியாற்றிய இன்ஸ்பெக்டர் மற்றும் இரண்டு காவலர்கள் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்துள்ளனர். இது ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் அவர்களை காவல்துறை டிஜிபி அவர்கள் பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்தார். திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள காசிக்கு வீசும் மிகுந்த ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் கந்த சஷ்டி சூர சம்ஹார விழாவினை முன்னிட்டு சுவாமிக்கு தினமும் காலை சிறப்பு அபிஷேக ஆராதனை, இரவு பல்வேறு உற்சவத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. நிறைவு நாளான நேற்று காலை முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் மகா தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் சனிக்கிழமை தோறும் நடைபெறும் கங்கா ஆரத்தி நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு ஏழு மணி அளவில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சுவாமி ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் உபயதாரர் கீழ் அக்ரஹாரத்தை சேர்ந்த மணிகண்டன் சேர்ந்த குடும்பத்தினர் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, ஆலய தலைமை அர்ச்சகர் சரவண சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் திருமாலின் ஆயிரம் திருநாமங்கள் அடங்கிய தமிழில் மொழிபெயர்த்த விஷ்ணு சகஸ்ரநாமம் நூல்களை பக்தர்களுக்கு கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. புதுச்சேரி முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் திருமாலின் ஆயிரம் திருநாமங்கள் கொண்ட விஷ்ணு சகஸ்ரநாமம் என்ற நூலை சமஸ்கிருதத்தில் இருந்து பக்தர்கள் அனைவரும் புரியும்படி எளிமையான முறையில் தமிழில் மொழிபெயர்த்து வழங்கப்பட்டது. இதனை ராமராஜா ஆத்மஞான போதர் என்பவர் தொகுத்து மொழிபெயர்த்து கோவிலுக்கு வரும் பக்தர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெருமாளுக்கு சிறப்பு தீபாராதனை மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆத்மஞான ஆலய நிர்வாகிகள் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி டிராகன் டேக்வாண்டா புதிய கிளை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி டிராகன் டேக்வாண்டா தற்காப்பு கலையின் கிளைகள் புதுச்சேரி பல்வேறு பகுதிகளில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. மேலும் இதில் மாணவர்களுக்கு தற்காப்பு கலைகளை அதில் மிகவும் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு அனைத்து விதமான பயிற்சிகளும் முறைப்படியும் சிறப்பாகவும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இதன் புதிய கிளை திறப்பு விழா அரியாங்குப்பம் பாண்டி டர்ஃப் பீச்சில் குத்துவிளக்கேற்றி பெயர் பலகை திறக்கப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக டிராகன் டேக்வாண்டா நிறுவனர் மாஸ்டர் வினோத், டர்ஃப் உரிமையாளர் சிவகுமார், நிர்வாக இயக்குனர் பிரவீன்குமார் மற்றும் மனோஜ்குமார் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பயிற்சியாளர் மாஸ்டர் செல்வம் செய்திருந்தார். உடன் பயிற்சியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஊசுடு தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் அரிமா தமிழன் பிறந்தநாள் விழாவினை தனது இல்லத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் அரிமா தமிழன் பிறந்தநாள் விழாவினை தொண்டமாநத்தம் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடினார். பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தனது இல்லத்தில் ஆதரவாளர்களுடன் கேக் வெட்டி வெகு சிறப்பாக பிறந்தநாள் விழாவினை கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், அணி பொறுப்பாளர்கள், முகாம் பொறுப்பாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள், அரசியல் பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கடைக்குள் நுழைந்து பெண்களுக்கு மிரட்டல், சென்னையை சேர்ந்த போதை ஆசாமி கைது. பாமக தொகுதி செயலாளருக்கு அரிவாள் வெட்டு, புதுச்சேரி அருகே பதற்றம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.